ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் பராசரிசி அருளிய துல்லிய ஆசினூல் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. சிவஞானியே சூட்சம அவதாரம் சித்தி மிகு வள்ளலாய் எடுத்துமே அவனியில் பிரணவ குடில் படைத்து அரங்கனாய் அற்புதம் நிகழ்த்திட நிகழ்த்திட நில உலகம் ஞான பலமாக நிலைத்தன்மை அடையும் என கூறி வகைப்பட துல்லிய ஆசிதனை வழங்குவேன். சோபகிருது சேல் திங்கள் திங்களிலே பஞ்ச திகதி சோமவாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் ஐந்தாம் நாள் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. தெரிவிப்பேன் பராசரிசியானும் இங்கனமே உலக நலம் பெற உரைப்பேன். இணையில்லா அன்னதான சேவை சேவைதனை மக்களிடைத்தானும் செயல் வடிவாக்கி அருளுகின்ற சேவைதனில் உலகோர் கலந்து சீடர்களாக சரணடைவு கொண்டு கொண்டுமே தரும சாலைகளை குவளையெங்கும் குவளையம் எங்கும் கிளைகளாக தொண்டு வழி பெருக்கி வருகவே தேசிகன் அவதார மகிமைதானும் மகிமைதானும் உலகறியப்பட்டுமே மண்ணுலகம் தனில் ஞானிகள் படை அகிலம் காக்கும் மகா சக்தியாக அறம் வளர்க்கும் நிலைகள் கூடி கூடியே மக்களிடை தயவு நிலை குறைவில்லா குருவருள் பலமாக நாடியே எங்கும் தெய்வ சக்தி ஞான சக்தியாக வெளிப்பட்டு வெளிப்பட்டு உலகம் எங்கிலும் விழிப்புணர்வாக ஞானவான்கள் சபை அளவிலா சக்தியாக உருவாக ஆறுமுக பெருமான் தலைமை கண்டிட கண்டிடும் வண்ணம் மாற்றம் கலியினில் ஆறுமுக அரங்கன் தொண்டர்களால் உருவாக்கப்படும் தெய்வ சக்திகள் அனுகூலமாகி ஆகிய ஞான தலைமையும் அரங்கனால் வருமுலகில் கண்டு மகிழவே ஞானர் சித்தர் காலமும் மகான்கள் ஆட்சியுமாக மாறும். மாறுதலை கலியினில் நடத்தும் மா தவசி அரங்கனே சிறந்த ஞானி ஆறுமுகனே உம்மோல் இருந்து வழி நடத்திட அகிலம் அறிய அணுகிட அற்புதம் நிகழும். துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.